கணேசா எனக்கு மூடா இருக்கு, உனக்கு மூடா இருக்கா? மூடா இருந்தா செவுத்துல வச்சு ராவு. அப்படின்னா எங்க ராலி வரும், அது டயிருக்கு கிலோடி கொண்டு விடு. இல்லைன்னா கிணத்துல கல்லை கட்டிட்டு போய் குதி. என்கிட்ட எதுக்குல வார? கமாண்ட்ல நாண்டுகிட்டு தான் நிக்கான். ஏல மங்களூர் பேப்பரடி, நீ உயிரவே இருக்காத. அப்படி கிணத்துல கல்லை கட்டிட்டு உளுந்துரு, செத்துரு. பேபிமா, நான் மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வரேன், குளிச்சுட்டு ரெடியா இரு. மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வர. மல்லிகைப்பூ அல்வா கையில கட்டக்கம்பு வச்சிருக்கேன், உன் வாயிலே அடி அடின்னு அடிச்சு போடுவேன் பாரதேசி. மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வரேன், மல்லிகைப்பூ அல்வா. இல்ல மீரா மித்துனே, சாக்கிறதே இருந்துக்க, கிணத்துல கல்லை கட்டி ஆத்துருவேன் பாரதேசி. கணேசா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல உங்க கிரேன் தூக்குமா? கிரேன் தூக்குமா? இந்த இளவுக்கு அர்த்தமான அர்த்தமே எனக்கு இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சது கிரேன்னா என்னன்னு. பரதேசி, உன் கிரேனை அறுத்து நாய்க்கு போடல, உன் இளவு பேர் இங்கிலீஷ் வச்சு ஒரு இளவும் தெரியும் உனக்கு. இலைய கட்டமனா போறவன உன் வாயில மண்ணள்ளி போடுறதுக்கு அசிங்க அசிங்க படம் எத்தனை நூறு நூத்தம்பதுன்னு அனுப்பிக்கிட்டே இருக்கான். பேதியில போறவன் எனக்கு வார கோத்து கூட அத்துருவோம்ல அத்து. ஏல பேதியில போறவன அகோரி மண்ணா போறவன என் மாங்காய் மடையன சோத்து மாட்டு பண்ணி பரதேசி. இது என்னல மேம்பாலம் வருது மேல? சட்டம் இல்லாம ஒரு வீடியோ போட்டா அது பார்க்க எங்கேயோ கைப்பட்டுனா அதை வச்சே எல்லாரும் நாண்டுக்கு நிக்க ஒண்ணு போல. எல்லாம் பேப்பர் அடிச்சு சைத்தான் கொத்தோட பிடிச்சி அத்துருவோம்ல பரதேசி. எடுத்தவன இது என்னது? இந்த படத்தை பதினஞ்சு பேருக்கு அனுப்புனா இரவுக்குள்ள நல்ல காதலி கிடப்பாளா? காதலிலாம் கிடைக்க மாட்டா, கருமாதி கல்லறை தான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. இந்த இளவு படத்தை எனக்கு பதினஞ்சு வாட்டியா எத்தனை வாட்டியா அனுப்பிக்கிட்டே இருக்கான் ஒரு கர்மம் பிடிச்சவன். அவன் மாஞ்சல மூஞ்சில காரிட்டு துப்பதுக்கு பாரதேசி. யோ பேப்பர் ராஜா, அவன் வாயில் நல்லா வசம்பு இருத்தி தேயுமியா. கட்டையில போறவன உன்னை அந்த ஆளை தூக்கிட்டு போறதுக்கு, நீ நாசமா போறதுக்கு. பன்றியதையும் பொருத்திய ganesan உயிரிழந்தார், சில நாட்கள் வாழ்ந்து விட்டு புதிய தலைமுறை செய்தியில உணர்ந்துட்டான். சோத்தத்தான்ல திங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? மூளைக்குள்ள இருக்கா உங்களுக்கு, இருக்கா இல்லையா? சோத்தத்தானே திங்கிய பரதேசி. வீடியோ போட போட்ட நாள்ல இருந்து என்ன நார் அடிச்சு என்ன தலைக்கட்டோட ஆக்கிட்டீங்களே. உனக்கெல்லாம் இந்த கம்பெனி எதுக்குல? குழி தோண்டி உழுவ வாயில வந்து நான் மண்ணள்ளி போடுதேன். கம்பெனியை மூடிட்டு ஓடி போயிரு பரதேசி பயல, இன்ஸ்டாகிராம் தேப்பையில. நான் தமிழ் வீடியோ வரும் பார்க்க தமிழ் வீடியோ வர மாட்டேக்கு, எல்லாம் மொழி தெரியாம கச்சப்பச்ச கச்சப்பச்சன்னு கத்திக்கிட்டே கிடக்கு. நான் ஃபாலோ பண்றதும் வர மாட்டேக்கு, வியூவர்ஸும் கொடுக்க மாட்டேக்க, ஒரு தாலியும் கொடுக்க மாட்டேன். நீ மூடிட்டு அந்தால ஓடிடு எங்கேயாவது செத்துரு. ஏ போற மாதிரியாத்தான் என் மேல வந்து யாராத்தான் கதையா ஒரு கட்டையில போறவன். கணேசா உங்க பால் கட்டியா இருக்குமா இல்ல தண்ணியா இருக்குமா? வந்து கடிச்சு பாருல பரதேசி. தண்ணியா இருக்குமா பச்சை கட்டியா இருக்குமா நக்கி இருக்குமான்ட்டு. ஏமல இந்த மாதிரி நாண்டுக்கு நிக்கிய, ஏன் இந்த அநியாயம் பண்ணாதீங்களே. என் தலை வீதியால இது என்னதுல? இல்லை இது என்னது இந்த தினேசு பெரம்போக்கா? அவன் மண்டையன் ஆளும் இல்லை அந்த இடத்துல உன் மூஞ்ச வையில, இல்லை உன் மூஞ்ச வையி, ஏன் மூஞ்ச வச்சு இப்படி அசிங்கப்படுத்தி என்ன ஊருக்குள்ள தலை காட்ட விடாம அசிங்கப்படுத்திட்டீங்கள பரதேசி பயிலுவா. இருக்கவங்கள என்ன காரி துப்புதாமல. ஏன் கட்டையில போறவனே, ஓ மாங்காய் மடையனே, இது என்னதுல?
இரநூறுவா முந்நூறுவா ஐநூறுவான்னு சொல்லி ரேட் வச்சிருக்கேன் எனக்கு. அதுல ஓ மூஞ்ச வைக்க வேண்டியதான்ல. என்ன மாதிரி ஐடி ஓபன் பண்ணிட்டு என்ன கேவலப்படுத்துத பரதேசி பயல. அப்படி என்ன மாதிரியே ஓபன் பண்ணி வச்சிருக்கானே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையால? அல்ல எவடையா கடை வாங்கியாவது மூளை கொஞ்சம் ஒர்க்கு பண்ணல. சோத்து மாட்டு பண்ணி பரதேசி. சோம்பல இங்கிலீஷ் எழுதி எழுதி போட்டுக்கிட்டு இருக்கிய. ஒரு மைத்த புட்டுங்கிற இங்கிலீஷ் எனக்கு தெரியாது, புரியாது. அதை வந்து இங்க வந்து எழுதி எழுதி போட்டுக்கிட்டு இருக்க கட்டையில போறவனே உன்னை தூக்கிட்டு போறாம. இங்கிலீஷ் வேண்டாம், ஒரு மயிர் வேண்டாம், ஒரு மாங்கொட்டை வேண்டாம் இங்கிலீஷ். எனக்கு பொழுது போகல, உங்களுக்கு தான் மெசேஜ் பண்ண தோணுது. எல்லாம் பழக்கடை நிவாசி, உனக்கு பொழுது போகல என்ன கம்மாக்கிற பக்கமா இல்ல சுடுகாட்டுல போய் வாய ஆணு பிறந்துட்டு கடை எருமாடை வந்து சாணி போடும். பொழுது போகலையா எனக்கு தான் மெசேஜ் பண்ண தோணுதான். கட்டையில போறவனுக்கு வாயில வந்து கணேஷ் கொட்டை பாலை குடுவா, ஒரு பயலும் கொடுக்க முடியாதுல. பாலை கொடுத்தா அங்க தூக்கி காட்டுறதும், அவுத்து காட்டுறதும், மேல்னி காட்டுறதும், கீழனி காட்டுறதும், கொல்லைக்கு போயில வீடியோ கால் பண்ணுறதும், இந்த அநியாயம் பண்ணுதியா? உங்களுக்கு எப்படி நான் பாலை கொடுக்க போல முடியாதுல. என் சேத்தாலி வெளிநாட்டில் இருக்கவன் ஒருத்தன் நான் பின்னாடி இருக்க இதை அனுப்பி விட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு உன்னை நடிக்க கூப்பிடுதான் என்ன. ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கல எனக்கு பார்க்க ஒரு ஏதோ இரும்பு ஸ்டீல் மாதிரி இருக்குது, இதை போட்டு நடிக்கணுமா, சம்பளம் கம்பளம்லாம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கான். இல்லை இந்த படம் நடிக்க போகலாமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். என்ன படமோ தெரியல, இது ஏதோ இரும்பு மாதிரியே இருக்குது. இல்லை உனக்கு சூடு சொரணை ஏதாவது இருக்கா இல்லையா? இல்லை வெல்டிங் சூர்யா இன்பாக்ஸில் வந்து ஒரே சவுண்டு விடுதான், வாயில சொல்ல முடியாத வார்த்தையில பச்சை பச்சையா பேசுறான்ப்பா, காது கொடுத்து கேட்க முடியல. பரதேசி நாண்டுகிட்டு செத்துறாதுல கட்டையில போறவன.